ஏற்கனவே நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் உங்களுடைய ஆதரவு தெரிவித்து நீங்களும் தொடர்ந்து போராடினீங்க. இப்போ அதை தொடர்ந்து நெடுவாசல், இப்போது ராமேஸ்வரத்தில் பிரிட்ஜோன்ற மீனவர் படுகொலை, இந்த மாதிரி போராட்டங்கள் தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. இப்போ அந்த ராமேஸ்வரம் பகுதியில் உங்களுடைய மாணவர்களை திரட்டி போராட்டம் இப்போது வலுவடைய செய்வீங்களா நீங்கள்?
போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு மாணவர்களோட.
இல்லை, உங்களுடைய ஆதரவு.
ஏன் நான் என் ஆதரவு தான். நான் நேரடியாக போயிட்டு வந்தேன். தினம் இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன். சில நேரத்தில் இங்கேருந்து நான் அலைபேசியில் பேசி அதையும் மைக்கில் அவங்க ஒளிபரப்புறாங்க பேச சொல்லி. எங்களுடைய மாணவர்கள் அங்கே இருக்காங்க. இது வந்து தொடரும். அதாவது இன்றைக்கி என்னென்னா இப்போ தான் கேள்விப்பட்டேன். அவங்க அப்புறம் ரொம்ப ஒரு இதோட சொன்னாங்க, இன்றைக்கி அநேகமாக போராட்டத்தை முடிச்சுக்கிற ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் நேரடியாக வந்து பேசினதாக உறுதி கொடுத்ததுனாலையும் 14ஆம் தேதி நேரடியாக மத்திய அரசு அங்கே அமைச்சகம் கூப்பிட்டு அவங்கள பேச போகிறதாகவும், ஆக உங்களுக்கான நாங்கள் என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் பட்டியலிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் 2 அமைச்சர்கள் நேராக வந்து பேசுனதுனால நாங்கள் தற்காலிகமாக நாங்கள் வாபஸ் வாங்கிக்கலாம்னு இருக்கோம், உங்களுடைய அபிப்பிராயத்தையும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு மன வருத்தம் தான். ஏன்னா ஒரு பிணமாக ஆக்கி கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப கொடூரமாக சுட்டு கொல்லப்பட்டு 2 பேர் இன்னும் ஆபத்தான நிலையில் இருக்காங்க. இப்படியான நிலையில் இதை காரணமாக வச்சு இதுக்கான ஒரு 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 உறுதியான ஒரு தீர்வு திட்டத்தை நீங்கள் அடையாமல் நீங்கள் பண்ணுறீங்கிறது எனக்கு ஏற்புடையது இல்லை அப்படின்னு என் வருத்தத்தை சொன்னேன். அவங்க சில காரணத்தை சொன்னாங்க. அந்த காரணம்ங்கிறது ஒரு வகையில் ஏன்னா அவங்க இப்போவே வந்து சில நாட்களாக மீன் பிடிக்க போகலை, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதன் பிறகு வந்து அது இந்த மீன்பிடி அமைதி காலம் வந்துடும், இனப்பெருக்கிறதுக்கான காலம். ஆக இப்போவே எதுவுமே இல்லை எங்கள்கிட்ட. ஆக இப்போ ஏதாவது கொஞ்சம் சம்பாரிச்சாதான் அப்புறம் வாழ்க்கை, இல்லாட்டினா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே நாங்கள் சும்மா இருக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதனால் இது ஒரே ஒரு முறை நாங்கள் நம்பி பார்க்குறோம், அப்படி இல்லைன்னா அடுத்த கட்டம்ங்கிறது நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கணுமோ அதை எடுப்போம் அப்படின்னு ஒரு உறுதியாக தான் அவங்க நிற்கிறாங்க. ஆனாலும் இந்தியா வந்து பிரதமர் அவர்கள் வந்து இப்படி கொடூரமாக சுட்டு கொல்லப்பட்டவன் ஒரு தமிழன்தான் இந்த அரசும் இந்த நாட்டை ஆள்கிற பிரதமரும் நினைக்கிறது தான் எங்களுக்கு இன்னும் வலியாக இருக்குது. எங்களுடைய பிரிஜோடைய தாய் அங்கே கதறி கதறி அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க அழுகை நிறுத்த தெரியல, அல்லது நிறுத்திருக்கமா இல்லையான்னு தெரியல. ஆக இந்த அழுகை வந்து ஏதோ ஒரு குஜராத் மீனவன் வந்து குஜராத் மீனவனுடைய தாய் இப்படி அழுதா இந்த தேசம் வேடிக்கை பார்க்குமாங்கிறது தான் எங்களுடைய சொல்ல முடியாத ரணமான ஒரு கேள்வி. ஆக இப்படியான ஒரு சூழலில் தான் அது இப்படி நடந்து ஒரு வேளை இன்னைக்கு முடிக்கப்படலாம். ஆக இதுக்கு தீர்வு வந்து அரசு என்ன நிரந்தரமாக இந்திய அரசு கொடுக்குதுங்கிறத பொறுத்து தான். இல்லாட்டினா அங்கே இன்னும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு எரிமலை போராட்டம் நடக்கும். நடக்கிற சூழலை உருவாக்கக்கூடாது.
85ல் ஒரு மீனவனை சுட்டதுக்காக அந்த சிங்கள கமாண்டரை இழுத்துட்டு வந்து இந்திரா காந்தி அவர்கள் மண்டபத்தில் கட்டி வச்சிருந்திருக்காங்க. அது ஆண்மை, ஆளுமை, ஒரு பெண்மையாக இருந்தாலும். ஆனால் இன்னைக்கு எங்கள் மீனவன் 846 பேர் செத்து 847வது ஆளாக செத்து அங்கே மார்ச்சுவரியில் கிடக்குறான், பணமாக, அனாதை பணமாக கிடக்குறான். ஆனால் எங்களுக்கு பேசுறதுக்கு இந்த தேசம் தயங்குது. ஆக இந்த அடிப்படையில் தமிழர்களாக இருக்கிற அமைச்சர்களை அனுப்பி சமாதானப்படுத்த ஒழிய, இதே தமிழர்களாக இருக்கிற அமைச்சர் அங்கே போய் நம்மளுடைய உரிமையை கேட்கறதுக்காக அவங்க நிற்கலைங்கிறது தான் பெரும் சோகம். ஆனாலும் எங்களுடைய மக்கள் ஒரு தாய்மை மனசோட எங்களுடைய பிணம் கடந்தாலும் கூட இன்னைக்கு வந்து இந்திய அரசை மதிக்குது. இந்த மதிக்கிறத இந்திய அரசு எப்படி மதிக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
இந்த தமிழர்களுடைய தற்காலிக தேவை ப்ளஸ் வந்து ஒரு இறுதியாக ஒரு நம்பி பார்ப்போமே அப்படின்ற இந்த ஒரு மனநிலை தான் தமிழனுக்கு அடுத்தடுத்து அடி உழுவுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
100% தான். ஏன்னா நாங்கள் சொன்னால் நம்பிடுவோம். நாங்கள் சத்தியத்துக்கு கட்டப்பட்டவங்க, அறத்தோட வாழறவங்க. எங்கள் மனசில் ஈரம் எப்பவுமே பொதிஞ்சு கிடக்குது. அதனால தான் அந்த ஈரத்தோட எங்கள் நெஞ்சை பொளந்து எங்களுடைய ரத்தமும் வெளியேறும்போது அந்த ஈரத்தை இந்த உலகம் வந்து வேடிக்கை பார்க்குது. ஆக மற்றும் ஒரு முறை ஏமாத்துனா நாங்கள் இப்படியெல்லாம் பணிஞ்சு போயிடுவோம் அல்லது வந்து பாசத்துக்கு கட்டுப்படுவோம்னு இந்த தேசம் மட்டும் இல்லை, சிங்கள அதிகார வர்க்கமும் நினச்சிடக்கூடாதுங்கிறது தான். ஏன்னா நாங்கள் ஜல்லிக்கட்டில் யாருங்கிறத இந்த உலகத்துக்கு காட்டிவிட்டோம். என்னை அடித்த ரத்தம் நான் சிந்தினதுனால நானும் ஓடி ஒளிஞ்சு பிள்ளை. கடற்கரையில் எங்களுடைய மாணவர்களை ஆயிரக்கணக்கான பேர் அடித்து முடமாக்குனாங்க, ரத்தம் சிந்தினாங்க. நந்திக்கடலில் எப்படி ரத்தம் சிந்தினாங்களோ முள்ளி வாய்க்கால்ல அதே மாதிரி எங்கேயும் ரத்தம் சிந்தினோம். ஆனால் நாங்கள் ஓடி ஒளிஞ்சு போகல. ஒரு காலமும் இனி ஒளியறதோ பதுங்கிறதோ எங்களுடைய வேலையாக இருக்காது. எங்களுக்கான ஏன்னா உரிமை இனிமே அதில் கை வச்சா, எங்களுடைய மண்ணை, எங்களுடைய உரிமையை, எங்களுடைய உயிர்கள் மேலே கை வச்சா நாங்கள் எரிமலையாக நிற்போம். அதை யாராலையும் தடுக்க முடியாது இந்த உலகத்தில். ஆக இதை வந்து புரிஞ்சுக்கணும். எங்களுடைய நாங்கள் எல்லாமே இழந்த நிலையில கூட அறத்தோடையும் அமைதியோடையும் நாங்கள் வந்து போராடுறோம், வேண்டுகோள் வைக்கிறோங்கிறத இந்த உலகம் புரிஞ்சுக்கணும், இந்திய அதிகார வர்க்கம் புரிஞ்சுக்கணும்.
ஒரு பக்கம் இப்போ போராட்டம் வந்து நீங்கள் உட்பட பல தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்க நிலையில இந்த உடலை வாங்க மறுக்கிறதுனால தான் வந்து பிஜேபி சார்பாக இவங்களை அனுப்பிச்சு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்ற ஒரு விமர்சனம் வருது.
ஆமாம், உண்மைதான். ஏன்னா துருப்பு சீட்டு அது. நீங்கள் அது வந்து அந்த பிணம் இருக்க இருக்க இந்த இந்திய அதிகார வர்க்கத்தினுடைய என்ன சொல்றது அடிவயிறு கலங்கும். ஏன்னா இந்த போராட்டம் இப்படியே இருந்துடாது. பிரிட்ஜோடைய உடல் இருக்கிறதுனால இது இப்படியே இருந்துடாது. மிக சரியாக நான் கூட என்னன்னா இதை தூண்டணும், மறுபடியும் இது ஒரு பெரிய கலவரமாக மாற்றணுங்கிறது எங்களுடைய நோக்கம் இல்லை. மறுபடியும் நாங்கள் இரக்கத்தோடு நின்றுட்டு இருக்கோம், ஈரத்தோடு நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்திய தேசம் ஒரு முறை தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக தான். இல்லாட்டினா நான் புறப்பட்டு போயிருப்பேன். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டு தான் வந்தேன், நேற்றே சொன்னப்ப நான் இன்னைக்கு கூட போயிருப்பேன். நாளைக்கு நான் ஐநாவுக்கு போகிறேன், நான் அங்கே பேச போகிறேன், சுவிட்சர்லாந்துக்கு புறப்படுறேன்.
ஆனாலும் கூட நேற்றே எனக்கு தெரிஞ்ச உடனே போயிருப்பேன். ஆனால் அவர்கள் என்ன சமாதானப்படுத்தினாங்க, இது ஒரு முறை விட்டு பார்க்கலான்னாங்க, அவங்க வாழ்வியலை பற்றி சொல்கிறாங்க, சரி இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். நான் மட்டும் இல்லை, ஏதோ நான் ஏதோ இப்போ ஏதோ விட்டு நான் ஏதோ பார்த்துக்கலாம் அப்படின்றதுனால இல்லை, எங்களுடைய இனமே இன்னொரு அவகாசம் கொடுத்துருக்கு. இந்த தேசத்துக்கு மட்டும் இல்லை, இலங்கையினுடைய காட்டுமிராண்டித்தனமான அதிகார வர்க்கத்துக்கும். சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, tamil பொறுக்கிகளை எங்கடா சாக்கடையில் போய் பதுங்கிக்கிட்டீங்க சென்னையில், உங்களுக்கு வீரம் இருந்தால் கட்டுமரத்தை எடுத்துகிட்டு போய் சண்டை போடுங்க சிங்கள இராணுவத்தோட அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குரல் யாரோட குரலாக பார்க்கறது? நான் தான் இந்த அரசை நடத்துகிறேன், இந்திய அரசை நான் தான் ஆலோசனை கொடுக்குறேன்னு சொல்கிற சுப்பிரமணிய சாமி சொன்னதுக்கு இந்நேரம் இந்த தேசம் கைது பண்ணியிருக்கணும். நீ யுத்தம் நடத்துன்னு சொன்னா நீ எங்களை கிண்டல் பண்ற, கேலி பண்ற, கட்டுமரத்தில் போனால் அவன் கப்பல்ல இருந்து சுடுவான், நீங்க சாவுங்கடா போய் சாவுங்கடான்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, யுத்தம் நடத்துன்னு சொன்னதுக்கு இந்த தேசம் எப்படி இன்னும் வேடிக்கை பார்க்குது? தமிழ்நாடு அரசு எப்படி வேடிக்கை பார்க்குது? அப்ப நாங்க யுத்தம் நடத்த போறோம், எனக்கு ஆயுதம் கொடுங்க, கொடுப்பீங்களா? நீங்க ஆயுதமே கொடுக்க வேணாம், நீ யுத்தம் செஞ்சுக்கன்னு சொன்னா நாங்க செஞ்சுக்கிறோம், எங்க மீனவனை நாங்க காப்பாத்திக்கிறோம். உங்களால சட்டம் போட முடியுமா? அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியுமா? எவனை கிண்டல் பண்றது? தமிழனை தொடர்ந்து கிண்டல் பண்ற கேலி பண்ற வேலையை சுப்பிரமணிய சாமி நிறுத்திக்கணும். தமிழன் உலகத்துல பாதி நாட்டை கட்டி ஆண்ட சோழ பரம்பரை, அவன் சோத்துக்கு வழி இல்லாத ஈன பரம்பரை இல்லை, வீரம் நிறைஞ்ச ஒரு இனம். எங்களை கிண்டல் கேலி பேசுறதை நிறுத்திக்கணும்.
ஏற்கனவே ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வந்து நீங்களும் கலந்துக்கிட்டீங்க, திரைத்துறை சார்ந்த சில பேர் கலந்துக்கிட்டாங்க, தமிழன் அப்படின்ற உணர்வால் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து ஆதரவுகளும் வந்தது, விமர்சனங்களும் வந்தது ஒரு சில பேர் மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் வந்து திரு லாரன்ஸ் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மாணவர்களை சேர்த்து ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கியிருக்காரு. இது வந்து ஒரு சுயநலம் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வருது, ஒரு நல்ல விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து லாரன்ஸுடைய வேலை திட்டங்கள்லாம் பேசுறதுங்கிறது தேவையற்றதுன்னு நினைக்கிறேன், கூச்சமாகவும் நினைக்கிறேன். அதாவது அவங்கவுங்க ஒரு ஒரு வேலையை வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் செய்கிற வேலையை அவங்கள யாருன்னு காட்டி கொடுக்கும். அதனால் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஜனநாயக உரிமை இருக்குன்னு நினச்சி தானே செய்கிறாங்க. செய்யட்டும், நல்லது செஞ்சால் நல்லது தானே. அப்படி நல்லது செய்யலைன்னா யார் என்னன்னு ஒரு மழையில் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துரும். வேஷம் போட்டுட்டு வந்தால் அவர் உண்மையாகவே செஞ்சால் நல்லது, உண்மை இல்லாத வேறு ஒரு நோக்கத்தோடு செஞ்சால் யாருங்கிறது வெளியில் தெரிய போகுது, நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். அதனால் அவர் நல்லது அவர் நல்ல எண்ணத்தோடு நல்லது செய்யட்டும்.